इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் congress கட்சி ஆதரவாளர் krithika tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தங்களுக்கும் liberty tamil நேயர்களுக்கும்.
டாக்ஸ் டெரரிசம் போன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி congress கட்சியினர் இப்போ ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி வங்கி கணக்குல இருந்து 135 கோடி வரைக்கும் வருமான வரித்துறையினர் வந்து முடக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில 1823 கோடி வரைக்கும் இப்போ அபராதம் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டீஸ் ஆனது அனுப்பியிருக்காங்க. மேலும் இப்போ அமெரிக்காவும் சரி ஐநா சபையும் சரி இதற்கான ஒரு அழுத்தத்தை வந்து modi அவர்கள் மீது வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு முன்பே உணர்ந்ததுதான். ஏன்னா தேர்தலில் வந்து எந்த ஒரு எல்லைக்கும் போவாங்க, அடுத்து இவிஎம்மும் வரக்கூடும். எந்த எல்லைக்கும் போகக்கூடிய அதிகாரத்தின் தன் பக்கத்தில் மட்டுமே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கட்சி தான் நம்மளோட கட்சி, அரசு தான். அதாவது நம்ம வந்து தேர்தலை வந்து உலகத்துக்காக தான் நடத்துகிறாங்க. இந்த தேர்தலை மன தர்மத்தின் படியோ நியாயத்தின் படியோ இல்ல ஜனநாயகத்தை காப்பாற்றணுங்கிற அக்கறையோ கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு இவங்களை சொல்லியிருக்காங்க, ஆக்சுவலி கர்நாடகத்துல ஒரு எம்பியே வந்து சொல்லியிருக்காரு, நாங்க 400 சீட்டு மேல வரணும், அப்பதான் நாங்களால அரசியல் அமைப்பை மாத்த முடியும்னு. அரசியல் அமைப்புங்கிறது நம்மளோட உயிர் நாடி, நம்ம தேசத்தோட உயிர் நாடி, நம்ம தேசத்தோட ரத்த நாளம் மாதிரி. அதை வந்து அறுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்தின் படுகொலைக்கு சமானம். அப்ப இவங்களுக்கு 400 சீட்டு வந்ததுன்னா நாங்க ஜனநாயக படுகொலைக்கே தயார் அப்படின்னு அவங்களே தான் சொன்னாங்க, நம்ம சொல்லல, அவங்களே தான் சொன்னாங்க. அப்படிங்கும்போது வர்ணாசிரமம் தேவை அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அசாம் முதல்வரே சொன்னாரு, அதுவும் அவங்க தான் சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கட்சி தான் அவங்க. அப்படிங்கன்னா அதிகாரத்துக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. அப்படிங்கிறப்ப ed போகுது.
இல்ல இப்போ 200 சீட்டு கூட வாங்க முடியாத இந்த நிலையில தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
கண்டிப்பா அவங்களுக்கு பயம் வராட்டி ஏங்க அவங்க தான் ஸ்ட்ராங் கட்சி, 370 போறாங்க, 400 போறாங்க. 400 போகிறப்ப எதுக்கு அவங்களுக்கு ed சிபிஐ இதெல்லாம்? இப்ப ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இடியில நீங்க சொன்னீங்கல்ல 1200 கோடி வந்து 800 கோடி congress க்கு கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனா இவங்க இந்த இதுபடி 4600 கோடி அவங்க கட்சிக்கு bjpக்கு வரி விதிக்கணும். இதே இன்கம் டாக்ஸ் 4600 கோடி bjpக்கு கொடுக்கணும். ஆனா அதை பத்தி யாரும் கேட்க போறது.
அதை பத்தி கேட்க போறது இல்லை. இதே ed இன்னொரு எக்ஸாம்பிள், இதே ed 60,000 கோடி அப்படின்னு சொன்ன ஒரு ஒருத்தரை மகாராஷ்டிராவோட முதல்வராக ஆக்கிட்டாங்க. மகாராஷ்டிரால அவங்க உள்ள போனோன்னா வாஷிங் மிஷின். இவங்க 60,000 கோடி ஏச்சவங்க, 10,000 கோடி ஏச்சவங்க, 20,000 கோடி ஏச்சவங்க, 30,000 கோடி ஏச்சவங்க, இவங்க எல்லாருமே பாஜகல சேர்ந்துட்டா மிக சுத்தபத்தமானவர்களை மாறிடுவாங்க. அதுதான் வாஷிங் மிஷின் பாஜக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, அப்படி மாறாட்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்களுக்கு ரைடு போகும். ரைடு போனப்புறம் எலக்ட்ரோரல் பாண்டு படி 10 கோடியோ 20 கோடியோ 50 கோடியோ 100 கோடியோ நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா அப்பயும் அவங்க சுத்தமானவங்க போயிடுவாங்க. இன்னொன்னு, ஒரு நிறுவனத்துல ஐடி இன்கம் டேக்ஸ் ரைடு வருது. இன்கம் டேக்ஸ் ரைடு வந்தோடனே அவசர அவசரமா அவங்கள்ட்ட பணம் கொடுத்துட்டீங்க, bjpக்கு பணம் கொடுத்துட்டீங்கன்னா அப்ப அந்த ரைடுல என்ன 400 கோடி ஒரு இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க, ஆனா என்ன நடந்ததுன்னே தெரியாது, அதை பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாது. இன்னொரு இடத்துல வந்து 5 கோடி கேஷ் அப்படின்னா வெளியில சொன்னாங்க, ஆனா அதுக்கப்புறம் என்ன தகவல்னாச்சு, ஜனார்தன் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு பெல்லாரியில மிகப்பெரிய சிக்கல்ல இருந்தவர், இவரை வந்து எதிர்த்து எல்லா கட்சியும் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப அவர் பாஜகல சேர்ந்துட்டாரு, இன்னைக்கு அவர் சுத்தபத்தமானவரா மாறிட்டார். அதனால இந்த ed கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்றது இது எல்லாமே இரண்டே வழிதான். ஒன்று, அவர்கள் சுத்தபத்தமானவராக வாஷிங் மிஷின் bjpக்கு வர வேண்டும், இல்லாவிடில் இந்தியா கூட்டணியை ஆதரிக்க கூடாது. இன்னொன்னு மூணாவது, அவர்கள் உள்ள இருக்கணும். இந்தியா கூட்டணி ஆதரித்தாலோ நீங்கள் சுத்தபத்தமானவராக அவர் வாஷிங் மிஷினுக்கு உள்ள வந்து போகாட்டியோ நீங்க ஜெயில் தான் அப்படிங்கிறது. நீங்க முதல்வராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்கும் என்பது பாஜக திருப்ப திருப்ப நம்மள்ட்ட சொல்லிட்டே இருக்கு. நம்மளுக்கு அறிவு இருந்தா கொஞ்சம் யோசிக்கலாம். நம்ம தான் அறிவெல்லாம் கழட்டி வச்சுட்டு அந்த கட்சியை வந்து இன்னும் கட்சியா விமர்சிச்சுட்டு இருக்கோம், அந்த அரசை பெரிய அரசா பேசிட்டு இருக்கோம். அவங்க வீடு வாங்கி கொடுத்தா இன்னும் நான் கிராமத்துல மக்களோட பேசிட்டு இருக்கேன். எப்படியெல்லாம் பொய் பரப்புரை பண்றாங்கன்னா, 100 நாள் வேலை வாய்ப்பு வந்து modi தான் கொண்டு வந்தான்னு அந்த அளவுக்கு போய் சொல்றாங்க. ஒரு திட்டத்தையே நம்ம congress கொண்டு வந்த திட்டத்தையே தாங்க பேர்ல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. மிக மிக கேவலமான அரசியலுக்கு இறங்கி துணிந்து பொய் சொல்லக்கூடிய ஒரு அரசு மாறிக்கொண்டிருப்பது நம்ம நாட்டுக்கு ஒரு தலைக்குனிவு ஏற்படுது.
இல்லை, இப்போ அமெரிக்காவும் சரி ஐநா சபையும் சரி இப்போ அவங்க modi க்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க இல்லையா, இது மூலியமாவது இதுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வர வாய்ப்புகள் இருக்கா?
அவங்க திருந்துவாங்க அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. அவங்க திருந்துவாங்க நம்பிக்கை இல்லை. எலக்ட்ரோலட் பாண்ட் வந்தப்புறம் அதுல இருந்து அவங்க எப்படியெல்லாம் மடைமாற்றம் அரசியல் பண்ணுவாங்கன்னு எனக்கு கிளியரா தெரியும். இதே libertyல நான் பேசிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். எலக்ட்ரல் பாண்டெல்லாம் நம்ம எல்லாம் பேசுறோம், அது வந்தா என்னமோ அதோட ஊழல்லாம் வெளில வந்தா மக்கள்லாம் திருந்திடுவாங்கன்னு. ஆனா அந்த மக்களை மடைமாற்றக்கூடிய வெவ்வேறு செய்திகளை கொண்டு வருவாங்க. கங்கனா ராவத் போன்றவர்கள் எம்பி சீட்டு கேட்கிறார்கள் கொண்டு வந்து நியூஸை கொண்டு வந்து அமுக்குவாங்க.
தேவையற்றதை தான் நம்ம திரும்பி திரும்பி பேசிட்டு இருக்கோம், தேவையானதை பேசிட்டு இல்ல. அடுத்து நீங்க சொன்ன மாதிரி அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, காங்கிரஸோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப கட்சி அபிஷியல் அக்கௌண்ட் இல்லாம தேர்தல் அதிகாரிகளுக்கு எப்படி உங்களுக்கு வந்து எப்படி பணம் கொடுக்கும், எப்படி வந்து செக்கு கொடுக்கும், எப்படி நோட்டீஸ் அடிக்கும், எப்படி டிவி விளம்பரம் கொடுக்கும்? இந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணா இந்த பக்கம் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றாங்க. சோ எந்த எல்லைக்கும் போய் எதிர்கட்சிகளை முடக்கியும், எந்த எல்லைக்கு சென்று எம்பிகளை அரசியல்வாதிகளை விலைக்கு வாங்கியும், எந்த எல்லைக்கு சென்று தங்கள் பக்கம் எல்லாரையும் கொண்டு வரத்துக்கும் அவங்க தயாரா இருக்காங்க. அதுக்கு 3 நிறுவனங்கள், அவங்க நிறுவனங்கள் மேல எனக்கு ரொம்ப அன்பு உண்டு. ஏன்னா அந்த அதிகாரிகள்லாம் ரொம்ப நியாயமான அதிகாரத்துக்கு வந்து பேர் போட்டுருவாங்க. அவங்களை தவறா யூஸ் பண்றது அவங்க நிறுவனத்துக்கு. சிபிஐ எப்பேற்பட்ட நிறுவனம், ed எப்பேற்பட்ட நிறுவனம், சந்திரசூட் இல்லாட்டி நம்மளுக்கு நீதியும் அந்த மாதிரி ஆயிருக்கும். எலெக்ஷன் கமிஷனே இப்ப மாறி பேசுறாங்க. எலெக்ஷன் கமிஷனோட வேலை என்னங்க? நடுநிலைமை தானே வேலை. அமமுக கட்சிக்கு என்ன சின்னம்?
குக்கர்
அது வந்துச்சா இல்லையா?
வந்துருச்சு.
வந்துருச்சுல. நாம் தமிழருக்கு என்னாச்சு?
மைக் சின்னம் கொடுத்திருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஜி.கே. வாசன் என்னாச்சு? தமாக வந்துருச்சு, அவங்க சின்னம் வந்துருச்சுல. அந்த கட்சிக்கு எத்தனை எம்பி இருக்காங்க? அமமுக எத்தனை எம்பி இருக்காங்க? பானை சின்னம் என்னாச்சு இன்னைக்கு? பம்பரம் சின்னம் என்னாச்சு? பம்பரம், பானை, நாம் தமிழர் இவங்களோட சின்னங்கள்லாம் முடக்கப்பட்டும் எம்பிகளே இல்லாத கட்சியை வந்து வளர்க்காத இரு கட்சிகளுக்கு சின்னங்கள் கொடுக்கும். ஏதாவது அவங்க பக்கம் வந்தா சின்னம் உண்டு, எங்க பக்கம் வந்தா அப்பனா எலெக்ஷன் கமிஷன் யாருக்காக வேலை செய்யுது? மக்களுக்காக வேலை செய்யுதா? bjpக்கு வேலை செய்யுதா? நீங்க கேட்கலாம், நாம் தமிழர் தனிப்பட்ட கட்சி தானே, அவங்க இந்தியா கூட்டணி இல்லையே, அவங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு. அதாவது பிரியற ஓட்டு கூட இவங்களுக்கு தான் ஓடணுமா, அவங்களுக்கு யாருன்னு உழுந்துடக்கூடாது. தாமரை என்னன்னு தெரியும், ரெட்டையில என்னன்னு தெரியும். ஆனா நாம் தமிழர் யாருன்னு தெரிஞ்சாதானே ஓட்டு போடுவீங்க. அப்பனா ஓட்டு பிரிஞ்சா கூட அது எங்களுக்கு தான் வரணும், அவங்களுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இவங்க திட்டமிடுறாங்க. ed சிபிஐயாவது விடுங்க, எலெக்ஷன் கமிஷனை இப்படி பண்ணலாமா? நம்ம ஜனநாயகத்துல நம்பிக்கை வச்சுதானே எலெக்ஷன் கமிஷனை நடுவுல இருக்கோம். எலெக்ஷன் கமிஷன் வாகனம் வந்தா என்ன, நம்ம bjp வண்டியை சோதனை போடுதா, திமுக வண்டி சோதனை போடுதா அப்படின்னு இல்லாம எல்லா வண்டியும் சோதனை போட்டுதானே காசு பிடிக்கிறாங்க. அப்பனா நடுநிலைமை வைக்க வேண்டியதானே எலெக்ஷன் கமிஷனுக்கு தேவை. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்? அப்பனா அரசு நிறுவனங்களுக்கு ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் சமயத்துல நடக்கணும். அதே சமயம் இப்ப நான் ஒரு புரளியா நிஜமா தெரியல ஒண்ணு கேள்விப்படுறேன், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, இல்ல பணம் பல வருடங்களாக கொடுக்கப்படல. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் 250 270ன்னு நினைக்கிறேன், 250ல இருந்து 270க்குள்ள கொடுக்குறாங்க. எனக்கு மக்கள் சொல்றது 200ல இருந்து 220 வரைக்கும் வருதுன்னு. ஆனா இப்ப 315 உயர்த்தி அதை எலெக்ஷன் அப்ப கொடுக்க போறாங்களாம் பணம். இதை எலெக்ஷன் கமிஷன் எப்படி அலோவ் பண்ணுது?
மக்களுக்கு பணம் வரணும். அது ஏன் எலெக்ஷன் அப்ப கொடுக்கணும்? எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொடுத்து, நீ நல்லவனா இருந்தா எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுக்கணும், இல்லாட்டி எலெக்ஷனுக்கு அப்புறம் கொடுக்க வேண்டியதானே. அது என்ன எலெக்ஷனுக்கு நடுவுல பணம் கொடுக்கறது? ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கொடுக்க போறாங்களாம். அப்படின்னா எதுவா இருந்தாலும் ஓட்டும் மக்களும் பண்ணி அதையும் தாண்டி இவிஎம் மிஷினும் பண்றதுதான் இவங்களோட திட்டம். ஏன்னா பானை சின்னம் கிடைக்கல அப்படிங்கிறப்ப electioncommission மேல நம்மளுக்கு நம்பிக்கை குறையுது. குறையுமா குறையாதாங்க? எங்க அமமுக கட்சிக்கு குக்கர் போயிருக்கு, நம்ம விசிகாக்கு வந்து 2 MP வச்சிருக்காங்க. ஒரு நல்ல பார்லிமெண்டேரியன், எல்லா விவாதத்திலையும் பார்லிமெண்ட் தொடர்ந்து கலந்துப்பாரு, மணிப்பூர் வரைக்கும் போய் விசாரிச்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் தொல் திருமாவளவன் சார் வந்தாங்கன்னா பெங்களூர் மக்களே ஓட்டு போட ரெடியா இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு தலைவருக்கு ஒரு சின்னத்தை ஒதுக்கல, அவங்க அவங்க கூட்டணி நான் மட்டும் எப்படி சின்னம் கிடைக்குது? சோ இது எல்லாமே இந்த எலெக்ஷன் வரைக்கும் இன்னும் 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 என்ன வேணாலும் நடக்கும். யூடியூப்ல பொய்யும் புரட்டும் வரும், அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை, நம்ம வேட்பாளர்கள் பத்தி வரும், என்ன வேணாலும் நடக்கும், எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் நடக்கும். அதெல்லாம் தாண்டி தான் congress இங்க ஜெயித்தாக வேண்டி இருக்கு. அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியாச்சு, இன்கம் டாக்ஸ் ரைடு வந்தாச்சு. ஏங்க ஒருத்தவங்க கை கால்லாம் கட்டு போட்டு நீ ஜெய் ஜெய்ங்கிறாங்க, அப்பயும் நாங்க ஜெயிக்க போறோம். படுத்துக்கொண்டேலாம் இல்லை, கையை காலை கட்டி வச்சு ஜெய் ஓடுங்கிறாங்க. நம்ம அவங்க ஓடிட்டு இருக்காங்க, நம்ம உருண்டுகிட்டு இருக்கோம். வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம கையும் காலையும் கட்டி வச்சிருக்காங்க. அப்பயும் நாங்க உருண்டாவது இந்த நாட்டு மக்களுக்காக ஓடிட்டு இருக்கோம் பந்தயத்துல. அதுதான் இப்ப congress ஓட நிலைமை.
இப்போ உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்களை வந்து ரத்து செய்யறதுக்கு 3 நாட்களுக்கு முன்பதாகவே 10,000 கோடி மதிப்பில் உள்ள அந்த எலக்ட்ரோரல் பாண்டை வந்து விற்கிறதுக்கான முயற்சிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ RTI மூலம் வந்து அந்த ஒரு விவரம் வந்து வெளியே வந்திருக்கு. அதற்கு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஒப்புதல் கொடுத்ததாகவும் அந்த தகவல் வெளியே வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிர்மலா சீதாராமன் அவர் கணவர் என்ன சொன்னாரு? எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக ஒன்று செய்தது இந்தியாவிலேயே மிக அதிக ஊழல் செய்யும் கட்சியாக நிர்மலா சீதாராமனை விட தாண்டிய பொருளாதார அறிவு தாண்டிய ஏதோ ஒரு தாண்டியன்னு வச்சுக்கலாம். நம்ம யாரையும் கம்பேர் பண்ணல, ஏன்னா அவங்க ஒரு பெண், அவங்களும் அறிவாளி தான். நம்மளோட 10 வருடமாக நம்மளோட பினான்ஸ் எல்லாம் அவங்க பாத்துக்கிறாங்க, அவங்களை குறைத்து மதிப்பு இல்லை. ஆனால் மிகச்சிறந்த பொருளாதார நிபுணரான நிர்மலா சீதாராமன் கணவரான பர்கலா பிரபாகர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் ஏன் உலகிலேயே அதிக ஊழல் செய்யும் கட்சியாக நான் bjpயை இந்த ஆளும் அரசை பார்க்கிறேன். நானும் நீங்களும் சொல்ல வேண்டாங்க. ஒரு பொருளாதார நிபுணர், ஒரு அவரோட மனைவி அவர் வீட்டுல இருக்காங்க, இன்னும் அவங்க வீட்டுல இருக்காங்க. அவர் எவ்வளவு நெருக்கமா அந்த அரசை கவனிப்பாங்க. கவனிப்போமா மாட்டோமாங்க? நம்ம கணவர் ஒரு தொழிலோ நம்ம மனைவி ஒரு தொழிலோ இருக்காங்கன்னா அதை ரொம்ப கவனிப்பாங்க. அப்ப அவருக்கு மனசு பதறுது, நாட்டின் மேல் அன்பு பதறுது. கணவன் மனைவி உறவெல்லாம் அப்புறம், நம்ம நாடு ரொம்ப முக்கியம். நாடு அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. 80% வேலை இல்லைங்கன்னா, வேலை இல்லாதெல்லாம் எங்க பிரச்சனை இல்லைங்கிறாங்க.
அரசுக்கு பிரச்சனை எதுங்க அப்படின்னா, வறுமை கோட்டுக்கு வந்தா வறுமை கோட்டு எங்க பிரச்சனை இல்லை. ஜிடிபி இந்த ரேங்கிங்லாம் மாறுதுங்க, தப்பு தப்பா இருக்குங்க நம்ம ரேங்கிங்னா அப்படின்னா நாமளே ரேங்கிங் போட்டுப்போம். ஏன்னா உலகம்லாம் ரேங்கிங் போடுறது. இந்த அநியாயம் இது வரைக்கும் இந்தியாவில நடந்திருக்கா? உலகத்துல நம்மளோட பசியோட இண்டெக்ஸ் எங்கேயோ போயிடுச்சு, 140 தாண்டி இருக்கு. அப்ப நம்ம 130 நாடு நம்மளோட வறுமையோட நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப சொல்றாங்க, ஏங்க இந்த ரேங்கிங் இருக்கானா, அந்த ரேங்கிங்லாம் இல்ல, வேர்ல்டு ரேங்கிங்லாம் சரியில்லைங்க, இந்தியாவுக்கு தனியா ரேங்கிங் போட்டுப்போம். ஏங்க நம்ம பாவர்ட்டியில இந்த லைன்ல இருக்கோம், அது வேர்ல்டு ரேங்கிங் தனி, நம்ம இந்தியா ரேங்கிங் தனி. இந்தியா ரேங்கிங்னு போட்டு நான் 1 1 1 1 1ன்னு போட்டுக்கலாம். இதெல்லாம் முகமது பின் துக்ளக், நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேங்க, முகமது பின் துக்ளக் ஆட்சியில தான் இதெல்லாம் நடக்கும். நம்ம முகமது பின் துக்ளக் ஆட்சியில் தான் இருக்கிறோம். இதை விட அதிக அளவில் காமெடிகளை பார்க்க போயிடும். 22ஆம் புலிகேசி கதையெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு நம்ம ஆயிட்டோம். ஏன்னா வரலாற்று பாத்தீங்களா, புலிகேசி ஒரு படத்துல என்ன பண்ணுவாரு, இந்த இதை போட்டு வரலாற்றையே மாத்துவாரு. என்னையா 20 வருஷம் கழிச்சு என்ன தெரிய போகுதுன்னு. அதுமாதிரி 20 வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு என்ன தெரிய போகுது, modi என்பவர் மிகப்பெரிய வல்லரசு நாடாக்கினார் இந்தியாவை அப்படின்னு படிப்பாங்க. ஏன்னா புக்கையும் மாத்துவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்று நாட்டோட நிலைமை இருக்கு. நம் கைகாலங்களை கட்டி போட்டிருக்காங்க, நாளைக்கு வெட்டக்கூட நேரிடும். அப்பயும் இந்த தேர்தல் பந்தயத்தில் congress பங்கு கொண்டே தீரும். அதுதான் நிஜம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து என்கிட்ட போதிய பணம் இல்லாததுனால இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொருளாதார நிபுணருக்கே பணம் இல்லையாமா? அப்புறம் ஒரு மக்களை போய் சந்திச்சு உங்களால ஓட்டு வாங்க தைரியம் இல்லாட்டி, உங்கள் பெயரை மக்களை சொல்ல வைக்காட்டி நீங்கள் எப்படி மந்திரி ஆகலாம்? அப்படி என்றால் இவரே சொல்லுகிறார்கள், இந்த வந்த 300 பேரும் ஊழல்வாதிகள், பணத்தை சம்பாதித்து அந்த பணத்தை செலவு செய்துதான் எம்பியாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாங்க. அப்பனா bjp யில இருக்கிற ராஜ்யசபா எம்பியை தவிர மக்களால் தேர்ந்தப்பட்டவர்கள் அத்தனையும் ஊழல்வாதிகள், பணத்தால் தேர்ந்தப்பட்டவர்கள் என்று அவர்களது மந்திரியே குற்றம் சாட்டுகிறார், modi உட்பட. modi க்கு பணம் இருக்கு அப்படின்னா டீ கடை ஆத்தினவருக்கு எங்க இருந்து வந்தது பணம், எப்படி தேர்தலில் பங்கு கேட்டாங்க? அது நான் சொல்லலைங்க, நான் எதுவும் கேட்கல. அவங்க மந்திரி கேட்டிருக்காங்க, நீங்க அவங்கள்ட்ட கேட்கலாம். ஏங்க அப்பனா உங்க 300 பேரையும் ஊழல்வாதிகளா நீங்க தான் கேட்கணும், நீங்க தான் நிருபர், நீங்க தான் பத்திரிகையாளர், நீங்க போய் கேளுங்க.
இல்லை, அந்த பணமானது எனக்கு வரக்கூடிய அந்த சம்பளமாக இருக்கட்டும், அதெல்லாம் என்னுடைய பர்சனல் யூஸ்க்கு அப்படின்னும் போது அதை எப்படி நான் நிதியாக எடுத்து செலவு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
அதுதானே சொன்னா. அப்பனா நிதியா எடுத்து செலவு பண்றவங்க எல்லாருமே ஊழல்வாதிகள் தானே சொல்லியிருக்காங்க.
இந்தியா மக்களுக்கு ஏன் நான் செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி தானே ஒரு அர்த்தம்.
இதோட ஸ்டேட்மெண்ட், அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? அப்பனா பணம் கொடுத்து வந்தவர்கள் பர்சனல் பணம், இதுக்கு இதுவே செலவாயிடும், மிச்சம் எல்லாம் ஊழல் பண்ணி அந்த பணத்தை தான் எலெக்ஷனுக்கு செலவு பண்றாங்கன்னு அவங்க மந்திரி சொல்றாங்க. Clear statement. இதுக்கு மேல என்ன இருக்கு கேட்கறதுக்கு? ஒரு மந்திரி இப்படி எல்லாம் பேசலாமா? ஒரு நிதி மந்திரி. சோ பணம் தான் விளையாடுது தேர்தல். நீங்க பணம் விளையாடவே வேண்டாங்க. நான் சொல்றேன், மக்களோட நீங்க ஒரு தொகுதியில உழைங்க, ஒவ்வொரு மக்களையும் அந்த தொகுதியில அறிமுகப்படுத்திங்க. என்ன மேக்சிமம் 15 லட்சத்துல இருந்து 20 லட்சம் இருக்க போறாங்க மக்கள். அந்த 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் இருக்கிற மக்கள்கிட்ட போய் 10 லட்சம் பேர்ல ஒரு 5 லட்சம் பேருக்கு நல்லது பண்ணுங்க. அந்த 5 லட்சம் பேருக்கு நீங்க நல்லது பண்ணா 50% ஓட்டு நீங்க ஜெயிச்சிடுவீங்க. ரொம்ப சிம்பிள் இந்த கால்குலேஷன். நீங்க 5 லட்சம் பேரோட நம்பிக்கையை கூட சம்பாதிக்க நீங்க 140 கோடி இருக்கிற மக்கள் தொகைக்கு எப்படி நிதி மந்திரியா இருக்கலாம்? சிம்பிள்.
உங்க கருத்துக்களுக்கும் உங்க நேரத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.